This is not done. Shame on us. Shame on our country and shame on who didn't think twice before passing a judgment.
நடிகை சதா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அழுது கொண்டே வெளியிட்டுள்ள வீடியோ பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக பலரும் பதறியடித்துக் கொண்டு அந்த வீடியோவை பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். டெல்லியில் ஆறு வயது குழந்தை தெருநாய் கடித்த பின்னர் மரணித்தது. ஆனால் குழந்தையின் மரணத்திற்கு ரேபிஸ் நோய் காரணமில்லை என மருத்துவ சான்றிதழ்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தலைநகர் டெல்லியில் உள்ள பத்து லட்சம் தெருநாய்களை பிடித்து கருத்தடை ஊசி போட்டு அவற்றை காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து சதா அழுது கொண்டே வீடியோ வெளியிட்டுள்ளார். இந்த நாடு எதை நோக்கி போய்கொண்டு உள்ளது என கேப்ஷனிட்ட வீடியோவில் சதா அழுது கொண்டே பேசியிருப்பதாவது, ஆறு வயது குழந்தை இறந்ததற்கு காரணம் ரேபிஸ் இல்லை என்பது நிரூபணம் ஆன பிறகும் கூட நீதிமன்றம் இது போன்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. பத்து லட்சம் நாய்களுக்கு அரசால் அடைக்கலம் கொடுக்க முடியாது. எனவே இதற்கென அமைக்கப்பட்டுள்ள தனிப்படை குழுவினர் அத்தனை நாய்களையும் கொல்லப் போகிறார்கள். இதற்காக எங்கு போராட்டம் செய்வது என்றே தெரியவில்லை. நாய்களை முறையாக பராமரிக்க தவறிய இந்த நாடு வெட்கப்பட வேண்டும். இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்த நீதிமன்றம் வெட்கப்பட வேண்டும். இந்த உத்தரவை பிறப்பிக்கும் முன்னர் நீதிமன்றம் விலங்கு நல ஆர்வ அமைப்பினருடன் கலந்தாலோசித்து இருக்க வேண்டும் என்று அழுது கொண்டே அந்த வீடியோவில் பேசுகிறார்.